பூஜா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் அம்மாக்கு வேலை இருக்கு, நான் வேலைக்கு போறேன். நீ வீட்லயே இருமா, எங்கேயும் போயிடாத சரியா? வீட்டை பார்த்துக்கோ, மாடுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி வைமா.
சரிம்மா, நான் எங்கம்மா போக போறேன், நான் இங்கே தாம்மா இருப்பேன்.
சரிம்மா சீதா, பார்த்துக்க என்ன, மாடுக்கு தண்ணி வையி, ஏதாவது ஹோம்ஒர்க் எழுதணும்னா எழுதி முடிச்சிருமா.
சரிங்கம்மா, நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அம்மா மாடுக்கு இற வைக்க சொன்னாங்க. சரி இந்த புல்லை போடலாம். நம்ம ஹோம்ஒர்க் எல்லாம் எழுதி முடிச்சாச்சு நேத்தே. இப்போ என்ன பண்ணலாம்? சரி அஞ்சலி, நீயும் இங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்கியா? அஞ்சலி என்ன பண்ற? போன வீக் சொன்னீங்கல்ல இந்த சண்டே நம்ம எல்லாரும் சேர்ந்து ஏதாவது விளையாடலான்னு.
ஆமா சீதா, போன வாரமே நம்ம ஞாயிற்றுக்கிழமை கண்ணாமூச்சி விளையாடலான்னு பிளான் போட்டோம். ஆனா விளையாடவே முடியல, யாருமே வரல. இந்த வாரமாச்சும் நம்ம விளையாடலாமா? லா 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 லா. எப்ப பார்த்தாலும் சைக்கிள் ஓட்டி ஓட்டி போர் அடிக்குது. ஹா, எல்லாரும் இங்க என்ன பண்றாங்க? ஏதாவது விளையாட போறாங்களா என்ன? எல்லாரும் சேர்ந்து ஏதோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. ஹாய் அஞ்சலி அக்கா. அஞ்சலி அக்கா, ஏதாவது விளையாட போறீங்களா எல்லாரும் சேர்ந்து?
நிலா, கண்ணாமூச்சி விளையாடலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. கண்ணாமூச்சி தான் விளையாடுவோம்னு நினைக்கிறேன். நீயும் வா நிலா, நம்ம எல்லாரும் ஒண்ணா சேர்ந்தே விளையாடலாம்.
லா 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 லா. ஆஹா ஆயிஷா அக்கா, என்ன இது எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கீங்க? அப்ப கன்ஃபார்ம் இன்னைக்கு ஏதோ ஜாலியா எல்லாரும் சேர்ந்து விளையாட போறோம்னு தோணுது. ஆமா நிலா, போன வாரமே சொன்னோம்ல கண்ணாமூச்சி விளையாடணும்னு, அதனால தான் எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்டேன். கண்ணாமூச்சி விளையாடுறதுக்கு எல்லாருமே வரேன்னு சொன்னாங்க, அதனால எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்டேன். வாங்க எல்லாரும் கண்ணாமூச்சி விளையாடுவோம். முதல்ல சாபுத்திரி போடுவோம் வாங்க. ஆயிஷாக்கா, சாபுத்திரிலாம் வேணாம், நானே எல்லாரையும் கண்டுபிடிக்கிறேன். நானே கேட்சரா இருக்கேனே, எனக்கு ஆசையா இருக்கு. எனக்கு இந்த மாதிரி எல்லாரையும் கண்டுபிடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஹே ஓகே நிலா, அப்ப நீயே கண்டுபிடி எல்லாரையும், நாங்க எல்லாரும் போய் ஒளிஞ்சுக்கிறோம்.
ஐயா ஜாலி ஜாலி. ஓகே நீங்க எல்லாரும் போய் ஒளிஞ்சுக்கோங்க. நான் ஃபிஃப்டி தான் எண்ணுவேன், அதுக்குள்ள எல்லாரும் ஒளிஞ்சுக்கோங்கப்பா. சீக்கிரமா போங்க. One two three four five six.
ஆஹா, இவன் என்ன இவ்வளோ சீக்கிரம் என்ன ஆரம்பிச்சிட்டா? நம்ம வந்தோடனே ஒரு பிளேஸ் பார்த்துட்டோம், அதில் போய் ஒளிஞ்சிட வேண்டியதா. இல்லைன்னா வேற யாராவது வந்து ஒளிஞ்சிட கிழிஞ்சிட போறாங்க. இந்த காருக்கு பின்னாடி கண்டிப்பாக தெரியாது, இங்கே ஒளிஞ்சிக்கலாம். கரெக்டாக அவள் வந்தோடனே டப்பா அடிக்கிறதுக்கும் இந்த பிளேஸ் கரெக்டாக இருக்கும். சரி, நல்லா இதுக்கு கீழே போய் ஒளிஞ்சிருவோம். நம்மளும் எல்லோ டிஷர்ட்ன்றனால காருக்கும் இதுக்கும் சுத்தமாக தெரியாது. பைக் வேற சைடில் இருக்கு. எங்கடா இந்த சோட்டு பையன் இப்பதான் நின்னுட்டு இருந்தான், அதுக்குள்ளேயும் ஆளை காணோம், மாயமா மறைஞ்சிட்டான். ஆஹா, சூப்பரா ஒரு இடம் பார்த்து ஒளிஞ்சிட்டான் போல இருக்கு. சரி, நம்மளும் ஒரு நல்ல இடத்த பார்த்து ஒளிஞ்சிட வேண்டியதுதான். பார்த்துட்டே இருந்தோம்னா அவ்வளவுதான், நிலா எண்ணி முடிச்சிருவா. சரி சரி, இந்த புதர் பின்னாடி ஒளிஞ்சுக்குவோம். இது பின்னாடி கண்டிப்பா கண்டுபிடிக்கவே முடியாது.
எப்போதுமே நான் ஆல் டைம் ஃபேவரட்டாக ஒரு இடம் வச்சுருக்கேன், அங்கே போய் நான் ஒளிஞ்சிக்க போகிறேன். எப்போதுமே இந்த ஸ்டெப்ஸுக்கு பின்னாடி நான் ஒளிஞ்சிருக்கிறது கண்டிப்பாக தெரியாது. ஸோ இந்த ஸ்டெப்ஸுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துல போய் ஒளிஞ்சிக்கலாம். இங்கே சேஃபாகவும் இருக்கும், நம்ம இருக்கிறதே இங்கே தெரியாது. நல்லா மறைஞ்சாச்சு.
அஞ்சலி நீ வா, நம்ம அந்த பக்கம் போய் ஒளியுவோம். எல்லாருமே இங்கிட்டே தான் ஒளிவாங்க. இங்கிட்ட ஒளிஞ்சா சீக்கிரமா கண்டுபிடிச்சிருவோம். நிலா குட்டி, நம்ம அந்த சைடா அந்த தெருவுக்கிட்ட போய் ஒளிஞ்சுக்குவோம் வா. ஏன்னா அந்த சைடு நிறைய இடம் இருக்கு தெரியுமா? இங்க பாரு. ஆனா இங்க எங்க ஒளியுறது? சரி சரி அஞ்சலி, நான் இந்த சைடு ஒளிஞ்சுக்கிறேன், நீ அந்த சைடு ஒளிஞ்சிக்க. இந்த சைடு ஒரு மரம் இருக்கு, அங்க போய் நான் ஒளிஞ்சுக்கிறேன். இந்த மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிட வேண்டியதுதான். இந்த மரத்துக்கு பின்னாடி கண்டே பிடிக்க முடியாது. சரி சரி, நல்லா பூந்து போய் இங்க உட்காந்துக்குருவோம். அப்பாடா உட்காந்தாச்சு, கண்டிப்பா தெரியாது இங்க உட்கார்ந்து இருக்கிறதே.
ஓ ஆயிஷா, நீ மரத்து பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டியா? சரி சரி, நீ அங்கே இரு. நம்ம எங்கே ஒளியுறது? வீட்டுக்குள்ளெல்லாம் ஒளிஞ்சா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவா அந்த நிலா. சரி, இந்த பக்கம் ஏதாவது ஒளிய இடம் இருக்கான்னு பார்ப்போம். அட, இந்த சைடு நல்லா இருக்க மாதிரி இருக்கு. ஆ சரி சரி, இதுக்குள்ளே போயிடுவோமா? பேசாமல் இங்கே ஒளிஞ்சிருவோம். நம்ம இருக்கிறதே தெரியல. செம்ம சேஃபான பிளேஸ் தான்.
நம்ம ஏதாவது டிஃப்ரெண்ட்டான பிளேஸில் ஒளியணுமே, என்ன பண்ணலாம்? ஆ ஆ ஆ ஓ மெர்லினா, நீ அங்கே தான் இருக்கியா? தெரியுது மெர்லினா, நல்லா உள்ளே போய் ஒளிஞ்சுக்கோ. நம்ம பேசாமல் இந்த கூரை மேலே ஏறிட வேண்டியதுதான். ஆல் டைம் நமக்கு அந்த இடம் தான் கரெக்டாக இருக்கும். சரி சரி, இந்த கூரை ஹைட்டாக ஒன்றும் இல்லை, ஹைட்டு கம்மியாக தான் இருக்குது. ஆமாம், அப்படி இப்படின்னு ஏறிட வேண்டியதான். ஈ அப்படியோ எப்படியாவது பிடிச்சி ஏறிடுவோம். ஏறி போய் மேலே உட்காந்துட்டு அவள் யாரெல்லாம் பார்க்குறான்னு கண்டுபிடிப்போம். என்னடா இது, இது மேலே ஏறுறது இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, எப்படியாவது ஏறிட வேண்டியதுதான். ஆ அம்மா ஆமா, என்னமோ பின்னாடி குத்துது. ஆ ஆ என்னடா குத்துது? ஆ ஐயோ அம்மா, ஏய் சேவல், நீ எங்க நீங்க வந்த? போ போ, அப்படி அப்படி போ. நானே அவ்வளோ கஷ்டப்பட்டு கூரை மேலே ஏறி வந்துட்டு இருக்கேன், நீ வந்து அப்படியே குத்துவியா? ஹபா, இந்த ஒளியறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு.
ஹாய் அம்மா, சேவலு. ஹே, ஈ தள்ளி போ, என்ன கொத்திடாத. இங்க சேவல் வந்துடுச்சு, அதனால தான் நான் எண்றதை ஸ்டாப் பண்ணிட்டேன். ஹே நிலா, நான் ஒண்ணும் ஒளியவே இல்ல, போய் எண்ணு போ. அதுக்குள்ளே திரும்பிட்டேன். நாங்களாம் ஒண்ணும் ஒளியணும்ல. சரி சரி ஆனியாக்கா, இங்க சேவல் வந்துடுச்சு, அதான் நான் பயந்துட்டேன். அம்மா, இந்த சேவலை பார்த்தாலே பயமா இருக்கு. நான் இந்த பக்கமா எண்றேன், சீக்கிரமா போய் ஒளிஞ்சுக்கோங்க போங்க.
ஹே சீதா, சீக்கிரமா போய் ஒளி, நீ மட்டும்தான் இருக்க, எல்லாரும் ஒளிஞ்சிட்டாங்க. சரி, நம்ம எங்கே போய் ஒளியலாம்? ஆ இங்கே போகலாமா? இங்கே போகலான்னு பார்த்தா இங்கே தனுஷ் இருக்கானா? எங்கே தான் போகிறது? எல்லா பிளேஸ்லையும் யாராவது போய் ஒளிஞ்சிருக்காங்க. இதுக்கு தான் முன்னாடியே ஒளிஞ்சிருக்கணும் போல இருக்கு. சரி, அந்த பக்கமாக போய் பார்ப்போம். என்ன இடத்தையே காணோம். ஆ இந்த சைக்கிள் பின்னாடி ஒளிஞ்சிக்கலாமா? வேணாம் வேணாம், பேசாமல் இந்த வீட்டு மாடியில் ஒளிஞ்சிட வேண்டியதுதான். அங்கே நல்லா ஹைட்டாக நல்லா மறையிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இதுக்கு மேலே போய் ஒளிஞ்சுக்குவோம். இங்கே செடி வேற இருக்கா? அப்போ சூப்பர் தான். இந்த செடிக்கு பின்னாடி ஒளிஞ்சிட வேண்டியதுதான். கண்டிப்பாக இங்கேருந்து தெரியாது. நிலா மேலெல்லாம் பார்க்க மாட்டா. நம்மளே டப்பா அடிச்சிட வேண்டியது தான் லாஸ்ட்டாக வந்து.
நான் சூப்பரான ஒரு பிளேஸ் முன்னாடியே பார்த்து வச்சுட்டேன். போன வாரம் கண்ணாமூச்சி விளையாடுறேன்னு சொல்லும் போதே இந்த இடம் தான் எனக்கு மைண்டில் வந்தது. பேசாமல் இங்கே ஒளிஞ்சிருவோம். இந்த ஸ்கூட்டி மேலே ஏறி இந்த கூரை மேலே ஏறி அந்த பால்கனி கிட்ட போயிடுவோம். அந்த பால்கனி பின்னாடி இருக்கிற செவரில் மறைஞ்சிக்கலாம். அவ்வளோதான், தெரியவே தெரியாது. சூப்பர்.
ஓகே, நான் வர போறேன், நான் வர போறேன், வர போறேன். நான் எண்ணி முடிச்சிட்டேன். எல்லாரும் எங்க இருக்காங்கன்னு தெரியலையே. ஆ, ஒரு ஈ காக்காவை கூட காணோம். என்ன இந்த தடவை எல்லாரும் இப்படி மறைஞ்சு போயிட்டாங்க? சரி சரி, போய் தேடுவோம். எப்பவுமே எல்லாரும் இந்த மாட்டுக்கட்டை பின்னாடி தானே ஒளிவீங்க. இதுக்குள்ள பார்த்தனா கண்டிப்பா யாராவது ஒரு ஆள் சிக்கிக்குவீங்க.
ஐயோ, என்ன இந்த நிலா பொண்ணு நேரா நம்ம கிட்ட வரா?
அச்சச்சோ, இந்த மாடு என்ன இப்படி முட்டை வருது? நான் அந்த மாடு கிட்டயே போக மாட்டேன். அந்த சைடா போய் பாப்போம். இந்த சைடு போனா மாடு முட்டும் போல இருக்கு. சரி, இதுக்குள்ள போய் பார்க்கலாம். அங்க யாரோ இருக்கிற மாதிரியே தெரியுது. யார் அது? ஆ, மெர்லினாக்கா Dress மாதிரியே இருக்கு. மெர்லினாக்கா, உள்ள நீங்க தானே இருக்கீங்க? வாங்க வாங்க, மெர்லினாக்கா தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ். நான் மெர்லினாக்காவை கண்டுபிடிச்சிட்டேன். வெளியில வாங்க, வெளியில வாங்க.
ஓ my God, என்னது இது? இந்த பிளேஸ் நல்லா சேஃபா இருக்குன்னு உள்ள போய் ஒளிஞ்சா ஈஸியா கண்டுபிடிச்சிட்டா. ச்சே, நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஐஸ். ஸோ யாராவது வந்து டப்பா அடிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். நான் தான் ஃபர்ஸ்ட் ஐஸ். எங்கே இருந்தாலும் சரி வந்து இந்த நிலாவை டப்பா அடிச்சிருங்க, சரியா?
யாராலையும் டப்பா அடிக்க முடியாது. ஏன்னா நான் எல்லாரையும் கண்டுபிடிச்சிட போறேன் இன்னைக்கு. இங்க பாருங்க, எல்லாரையும் நான் ஈஸியா கண்டுபிடிச்சிருவேன். ஏன்னா இப்ப நான் செம்மையா கண்டுபிடிக்கிற இன்ட்ரெஸ்ட்ல இருக்கேன். நான் போய் இந்த பக்கமா தேட போறேன். ஆ, இந்த பக்கம் யார் இருக்கா? ஆ, இந்த வீட்டுக்குள்ள யாரோ இருக்காங்களோ? லைட்டா சவுண்ட் வருது. ஆஹா, அங்க இல்ல. ஆனா இங்கதான் யாரோ இருக்கிற மாதிரியே தெரியுது. உள்ள எல்லோ கலர் ஸ்கர்ட் தெரியுது. அது அஞ்சலி அக்கா போட்டிருந்த ஸ்கர்ட் தானே? அஞ்சலி அக்கா வெளியில வாங்க, நீங்க தான் செகண்ட் ஐஸ்.
அச்சச்சோ, நிலா இந்த மாதிரி புதற்குள்ள ஒளிஞ்சா ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறா. ஏன்னா அவ குட்டையா இருக்கால, கீழே பாவாடை போட்டிருக்கிறத பார்த்தே கண்டுபிடிச்சிடுறா. ச்சே ச்சே, நம்ம வேற இடத்துல ஒளிஞ்சிருக்கலாம். சரி பரவாயில்ல. செகண்ட் ஐஸ் அம்மா, ஃபர்ஸ்ட் ஐஸ் யாரு? ஓ, மெர்லினா தான் ஃபர்ஸ்ட் ஐஸா? ஆமா அஞ்சலி, இந்த ஸ்டெப்ஸ் பின்னாடி ஒளிஞ்சிருந்தேன், நான் தான் ஃபர்ஸ்ட் ஐஸ். என்னை ஈஸியா நிலா கண்டுபிடிச்சிட்டா. நீயும் டப்பா அடிக்கலையா? போச்சு.
ஏய் அஞ்சலி, இங்க பாரு. அப்படியே பின்னாடி திரும்பி மேல பாரு. அஞ்சலி திரும்பு திரும்பு. என்ன பின்னாடி ஏதோ சவுண்ட் கேக்குது?
ஏய் அஞ்சலி, நான் இங்கே தான் இருக்கேன். மெர்லினா தான் ஃபர்ஸ்ட் ஐஸா? சரி சரி, நிலா வரும்போது நான் பார்த்துட்டு டப்பா அடிச்சிடுறேன்.
ஹே சூப்பர் அனியா, அங்கே நில்லு, சேஃபான பிளேஸ் தான் அது. என்ன அங்க யாரோ அஞ்சலி அக்கா கிட்ட பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அஞ்சலி அக்கா யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க? இங்க மேல பார்த்து தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒருவேளை மேல யாராவது இருக்காங்களா?
அச்சச்சோ, இவ பாத்திர போறா, அப்படியே படுத்துருவோம்.
மேல யாரோ இருக்கிற மாதிரியே இருந்துச்சே, யாரையுமே காணோம். ச்சே, யாருமே இல்ல போல இருக்கு. நான் தான் யாரோ இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டேன். சரி சரி, நம்ம வேற இடத்துல பாப்போம்.
டேய் சாரதி, அந்த பக்கம் தானே இருக்க, இந்த பக்கம் வந்துடாத.
சாரதி அண்ணா அந்த பக்கம் தான் இருக்காங்களா? இருங்க இருங்க, நான் போய் பாக்குறேன்.
சுபா, நல்ல வேலை அவ கண்டுபிடிக்கல, இல்லனா ஆனியாவையும் ஈஸியா கண்டுபிடிச்சிருப்பா.
ஆ, போயிட்டாளா? அப்பாடா போயிட்டா. இந்நேரத்துக்கு மேலே வந்து பார்த்துருந்தானா மாட்டிட்டு இருந்திருப்போம்.
அந்த பக்கமும் ஃபுல்லா போய் பார்த்துட்டோம், யாரையுமே காணோம். சரி சரி, இந்த பக்கம் தான் பார்க்கல, இந்த காருக்குள்ள ஒளிஞ்சிருக்காங்களான்னு பார்ப்போம். ஆ, காருக்கு வெளியில சோட்டு அண்ணா மண்டை தெரியுது. சோட்டு அண்ணா, நான் உங்களை பார்த்துட்டேன், வெளியில வாங்க வெளியில வாங்க.
தேர்ட் ஐஸ் சோட்டு அண்ணாதான்.
அச்சச்சோ, ச்சே, எவ்வளோ சேஃபான பிளேஸ் இது. கார் மேல ஏறி நிக்கிறேன்னு பாத்துட்டாளே இந்த நிலா குட்டி. நிலா, என்னை ஈஸியா கண்டுபிடிச்சிட்டியா?
நான் அந்த காருக்குள்ள இருப்பீங்களான்னு தான் பார்க்க வந்தேன். பார்த்தா காருக்கு பின்னாடி இருந்தீங்க. ஈஸியா கண்டுபிடிச்சிட்டேன். மெர்லின் அக்கா தான் ஃபர்ஸ்ட் ஐஸ், அப்புறம் அஞ்சலி அக்கா, அப்புறம் நான் உங்களை கண்டுபிடிச்சிருக்கேன். இருங்க, இதுக்குள்ள யாரோ இருக்கிற மாதிரியே தெரியுது. நான் அதுக்குள்ள போய் பார்க்க போறேன். யாருதான் இருக்காங்கன்னு தெரியல. இந்த மாடுங்க வேற கத்துறதுனால பயமா இருக்கு. சரி, இது மேல ஏறி நின்னு எட்டி பார்ப்போம். ஆ, உள்ள யாருமே இல்ல போல இருக்கே. ஆ, யாரையுமே காணோம். சரி, ஆ, நம்ம எதிர்க்க யாரோ இருந்த மாதிரி இருந்துச்சே. ஆ, நேரா பாப்போம். ஐ, அங்க தனுஷ் அண்ணா தெரியறாங்க. தனுஷ் அண்ணா நான் பார்த்துட்டேன். தனுஷ் அண்ணா, நான் உங்களை கண்டுபிடிச்சிட்டேன். வெளியில வாங்க, நீங்க தான் ஃபோர்த் ஐஸ். வெளில வாங்க, நான் உங்களை பார்த்துட்டேன். அந்த செடி பின்னாடி இருக்கீங்க.
ஷிட், எப்படியாவது வந்து டப்பா அடிச்சிடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தா லைட்டா மண்டையை எட்டி பார்த்தோன்னே வந்து பார்த்துச்சாலே இந்த நிலா குட்டி. நிலா, சரி சரி, என்னையும் கண்டுபிடிச்சிட்ட. ஆனா பாரு, யாராவது ஒரு ஆள் உன்னை டப்பா அடிக்க போறாங்க.
ஏய் தனுஷ், நீயும் மாட்டிக்கிட்டியா? அச்சோச்சோ, யாரு தான் டப்பா அடிக்கிறதுன்னு தெரியல. நான் தான் ஃபர்ஸ்ட் ஐஸ் வேற.
ஓ, எல்லாரும் கீழே தான் நின்றுகிட்டு இருக்கீங்களா? நிலாவும் கரெக்டா கீழே நிக்கிறா. ஆ, நம்ம லைட்டா அப்படி போய் உருண்டு போயிட்டு கரெக்டா நிலா இருக்கும் போது கீழே வந்து டப்புன்னு டப்பா அடிச்சிட வேண்டியதுதான்.
இந்த பக்கம் வேற யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, அந்த பக்கமாவே போய் பாப்போம், இந்த பக்கம் யாராவது இருக்காங்களான்னு.
கரெக்டா நிலா கீழே தான் நின்னுக்கிட்டு இருக்கா. இப்ப போனா சூப்பரா டப்பா அடிச்சிடலாம். சரி, இப்ப கரெக்டா போயிட்டு நிலாவை டப்பா அடிச்சிட வேண்டியதுதான். இப்ப பாரு எப்படி வரேன்னு. ஆ ஆ ஆ உளுந்துரு. அம்மே, ஐயோ, நிலாவை டப்பா அடிக்கலான்னு பார்த்தா நிலாக்கு பக்கத்துலயே விழுந்துட்டனே.
ஐயோ சாரதி அண்ணா, என்ன நீங்க மேல இருந்து வந்து விழுகுறீங்க? நான் உங்களையும் கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க தான் ஃபிஃப்த் ஐஸ். சாரதி அண்ணா, பார்த்து எழுந்துறீங்க. எதுக்கு மேல போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்க? அச்சச்சோ, இப்ப பாருங்க, மேல இருந்து டொமில்னு விழுந்துட்டீங்க.
ஏண்டா சாரதி, நீ கீழேயே ஒளிஞ்சிருக்கலாம், மேல ஒளிஞ்சு கடைசியில நீயே வந்து இப்படி மாட்டிக்கிட்டியேடா. என்னடா பண்றது? இந்த டப்பா அடிக்கலான்னு வந்தேன், கடைசியில பார்த்தா டொமில்னு விழுந்துட்டேன். ச்சே, எப்படி இப்படி பல்பு வாங்கிட்டேனே. சாரி மெர்லினா.
ஹே சாரதி, நீயாச்சும் டப்பா அடிச்சிருவேன்னு நினச்சிட்டு இருந்தேன்டா. நீயும் டப்பா அடிக்கல, டம்முன்னு வந்து விழுந்தது தான் மிச்சம். சரி, வேற யாரு இருக்கா? ஆயிஷா எங்க? ஆயிஷாவும் இன்னும் கண்டுபிடிக்கல, ஆனியாவும் இன்னும் கண்டுபிடிக்கல.
ஆமா, ஆயிஷா அக்காலாம் எங்க போயிருப்பாங்க? எங்க போனாலும் ஆளையே காணோம். சரி, போய் பார்க்கலாம் எங்க தான் இருக்காங்கன்னு. இந்த சைட்லாம் நம்ம ஒழுங்கா பார்க்கல. அஞ்சலி அக்கா கண்டுபிடிச்சதோட வந்துட்டோம். இதுக்குள்ள நல்லா பார்ப்போம். இந்த சைக்கிள் பின்னாடி யாராவது இருக்காங்களா? யாரும் இல்லையே.
நிலா அந்த சைடில் போயிட்டா. பேசாமல் இப்போவே இறங்கி போய் நிலாவை ஈஸியாக டப்பா அடிச்சிருவோம். பொறுமையாக இறங்கி போகலாம். நிலா பார்க்கறதுக்கு முன்னாடி டப்பா அடிச்சிட வேண்டியது தான். அப்பாடா, இந்த பக்கம் தான் நின்றுட்டுருக்கா. ஓகே ஓகே, லைட்டாக ஒளிஞ்சிருந்து எட்டி பார்ப்போம். ஆ, திரும்பி தான் இருக்கா. டப்பா அடிச்சிருவோம். ஆ நிலா, டப்பா டப்பா அடிச்சிட்டேன்.
அச்சச்சோ, யார் அது? அச்சச்சோ, ஆனியாக்கா, நீங்க தான் டப்பா அடிச்சீங்களா?
போச்சு போச்சு.
ஹே ஜாலி ஜாலி சூப்பர் ஆனியா, செம்மையா டப்பா அடிச்சிட்ட.
ச்சே, எல்லாரையும் சூப்பரா கண்டுபிடிச்சிட்டே இருந்தேன். ஆனி அக்கா அப்பவே மேல இருப்பாங்கன்னு ஒரு டவுட் இருந்துச்சு. அப்புறமா வந்து பாத்துக்கலாம்னு நினைச்சேன், மறந்தே போயிட்டேன். கடைசியில ஆனி அக்காவே என்ன வந்து டப்பா அடிச்சிட்டாங்க. ஆமா, ஆயிஷா அக்கா மட்டும்தான் காணோம். எங்க ஆயிஷா அக்கா போயிட்டாங்க?
ஆயிஷா நீ டப்பா அடிச்சதே தெரியாம எங்கேயாவது நல்லா ஒளிஞ்சிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். சரி சரி, ஆயிஷாவை தேடி நீ போய் டப்பா அடிச்சதை சொல்லுவோம். எங்க போய் ஒளிஞ்சிருப்பா இந்த ஆயிஷா? நம்ம கூரை மேல இருந்து பார்க்கும்போது அந்த சைடு வந்து ஒளியவே இல்லை. இந்த பக்கம் எங்கேயாவது ஒளிஞ்சிருப்பாளோ? ஆமா, இந்த மரத்து பின்னாடி தான் ஒளிஞ்சிட்டு இருக்கா. ஆயிஷா, ஆயிஷா இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆயிஷா அங்கதான் ஒளிஞ்சிட்டு இருக்கா. ஆனா எந்திரிக்காம நல்லா தூங்கிட்டு இருக்கா. ஹே ஆயிஷா, எந்திரி ஆயிஷா, இங்க பாரு, நிலாவை டப்பாவே அடிச்சாச்சு.
என்னது டப்பா அடிச்சாச்சா? நான் வேற ஒளிஞ்சிட்டு தூங்கிட்டேன்.
என்னதோ ஒளிஞ்சிட்டு தூங்கிட்டியா? டப்பா அடிச்சதே தெரியாம தூங்கிட்டு இருக்கா ஆயிஷா நீ. சரி சரி, வெளியில வா.
அச்சோ அச்சோ, இவ்வளவு நேரம் கழிச்சு கண்டுபிடிக்க வந்தா நான் தூங்காம என்ன பண்றதா? எனக்கு செம தூக்கம் வந்துருச்சு. அதுவும் மரத்துக்கிட்ட நல்லா காத்து வந்துச்சு. வண்டியிலே படுத்து தூங்கிட்டேன். கடைசியில பார்த்தா நிலாவை யாரோ டப்பா அடிச்சிட்டாங்க போல இருக்கு. ஆனா எனக்கு விளையாண்டது ஜாலியா இருந்துச்சு. போன வாரமே விளையாட வேண்டியது இந்த வாரம் விளையாண்டாச்சு. ஆமா ஐஷாக்கா, நீங்க சொல்ற மாதிரி இந்த வாரம் விளையாண்டது ரொம்ப சூப்பரா ஜாலியா இருந்துச்சு. எங்க எல்லாருக்கும் கண்ணாமூச்சி விளையாண்டது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்க எல்லாருக்கும் கண்ணாமூச்சி விளையாட பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.